திராவிட கட்சிகள் சேரிக்கு எதிரானவை. திராவிட கட்சிகள் சேரிக்கு எதிரானவை. அதிலும் திமுக சேரியின் நிரந்தர எதிரி. ஒவ்வொரு தாழ்த்தப்பட்டவனையும் கருணாநிதிக்கு எதிராக திருப்ப வேண்டிய காலகட்டம் இது. கருணாநிதியின் சாம்பலம் சேரிக்கு எதிராக இருக்கும். என்னது? கருணாநிதியின் சாம்பலம் சேரிக்கு எதிராக இருக்கும் என்று எங்க அண்ணன் திருமாவளவன் மேடையெல்லாம் பேசுவாரு. திராவிட கட்சிகள் சேரிக்கு எதிரானவை. அதிலும் திராவிடம் என்று பெயரால் வருகிற எராமிச சொராமிச அவன் வந்தவன் போனவன் இவன் எல்லாரும் சேர்த்து திமுக இன்னமும் சேரியின் நிரந்தர எதிரியாக இருக்கிறது. திமுகவின் சாம்பலும் சேரிக்கு எதிராக இருக்கும் என்று இந்த தம்பி மூர்த்தி இன்னைக்கு பேசுறல்ல, இதுதான்டா திராவிடம்.